பா, ஏன்பா இவ்வளோ லேட்டு? பசிக்குதுப்பா ரொம்ப.
இன்னைக்கு கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்துச்சு பாப்பா, அதனால தான் வரதுக்கு லேட் ஆயிடுச்சு. நீங்க இன்னுமா சாப்பிடாம இருக்கீங்க? சாப்பிட்ருக்கலாம்ல.
நீ இல்லாம நாங்க எப்பப்பா சாப்பிட்டுருக்கோம்? நம்ம எல்லாரும் சேர்ந்து சாப்பிட்றது நைட் டைம் தான்.
சரி, போய் அம்மாவை எடுத்து வைக்க சொல்லு, நான் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன்.
நம்ம வீட்டில் தான் பேய் மாதிரி 12 மணிக்கு சாப்பிட்றது.
இன்னைக்கு ஒரு நாள் தானே லேட் ஆச்சு.
சாப்பிடும்போது பேசாம சாப்பிடுங்க.
தம்பி, உனக்கு ஒரு வேலை இருக்கு.
உனக்கு கால் அமுத்தி விடணும் அதுதானப்பா? இத்தனை ஸ்டெப்ஸ் இருக்கிற மாதிரி வீடு பார்த்தா கால் வலிக்காம.
என்ன பண்றது, மேலே இருக்கிற வீடுக்கு தான் வாடகை கம்மியாக வாங்குறானுங்க.
யார் இந்த நேரத்துல கதவு தட்டுறது? நான் போய் கதவு திறக்கிறேன். பாப்பா இரு, திறக்காத.
ஏன், என்ன ஆச்சு?
டைம் பாத்தீங்களா? மணி 12க்கு மேல ஆக போகுது. யார் என்னன்னு தெரியாம எப்படி கதவு திறக்கிறது? அதுவும் இல்லாம ஸ்டெப்ஸ் ஏறி வந்த மாதிரி எந்த ஒரு சவுண்டும் கேட்கல. யார் கதவு தட்டுறது? அப்பா, யாரும் பேச மாட்டேங்கிறாங்க. என்ன பண்ணட்டும்? திறக்கவா வேணாமா? அப்பா, மறுபடியும் கதவு தட்டுறாங்க. தம்பி, நம்ம கதவு இல்ல, அது மேல் வீட்டு கதவு.
நீ சொன்ன மாதிரி ஸ்டெப்ஸ் ஏறுற சவுண்டே கேட்கல, ஆனா மேல் வீட்டு கதவு தட்டுற மாதிரி சவுண்டு கேட்குது.
அப்பா, நீ வரும்போது பேயை கீது கூட்டிட்டு வந்துட்டியா?